மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து five minute drive, luxury two B H K மற்றும் three B H K apartments.
Food blog செய்து சோசியல் மீடியாவில் யூடியூபராக வலம் வரும் இர்ஃபான் அண்மை காலமாக சர்ச்சைகளில் சிக்கி வருகிறார். தனது குழந்தையின் பாலினத்தை வெளிநாட்டில் தெரிந்து கொண்டு அதனை சமூக வலைதளங்களில் வெளியிட்டார். ஆனால் இது இந்தியாவில் சட்டப்படி குற்றமாகும். அடுத்ததாக மனைவிக்கு அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பிறக்கும் போது உடனிருந்த யூடியூபர் இர்ஃபான் குழந்தையின் தொப்புள் கொடியை வெட்டினார். அது மட்டுமின்றி அதனை வீடியோவாக தனது யூடியூப் பக்கத்திலும் வெளியிட்டார் என அடுக்கடுக்கான சர்ச்சைகளில் சிக்கியிருக்கிறார். அந்த வகையில் ரம்ஜான் பண்டிகை அன்று இர்ஃபான் தனது மனைவியுடன் காரில் சென்று ஏழைகளுக்கு உதவி பொருட்களை வழங்கியதை தனது யூடியூபில் வீடியோவாக வெளியிட்டிருந்தார். இதில் சர்ச்சையாக மாறிய விஷயம் என்னவென்றால், இர்ஃபானும் அவரது மனைவியும் காருக்குள் இருந்து கொண்டே அவர்கள் வாங்கி வந்த உடைகள் மற்றும் உதவி பொருட்கள் அடங்கிய பைகளை ஒவ்வொன்றாக கொடுக்கிறார்கள். அப்போது அங்கிருந்த பெண் ஒருவர் உதவி பொருட்களை வேகமாக வாங்கியுள்ளார். இதனால் கோபமடைந்த இர்ஃபான், இப்படி அசிங்கமா பண்ணாதீங்கம்மா, ஏமா புடிச்சு இழுக்கிறீங்க, கொடுக்க தானே வந்திருக்கோம், ஏன் புடிச்சிருக்கிறீங்க என திட்டும் காட்சிகள் அந்த வீடியோவில் பதிவாகியுள்ளது. இதனை கண்ட நெட்டிசன்கள் பலரும் இர்ஃபானை கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். இந்த விவகாரம் பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் இதுகுறித்து இர்ஃபான் விளக்கம் அளித்துள்ளார். தான் அப்படி நடந்து கொண்டதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாகவும் மனைவியின் கையில் இருந்து வேகமாக பொருட்களை பிடுங்கிழுத்ததால் மட்டுமே அவ்வாறு நடந்து கொண்டேன் எனவும் கூறியிருக்கிறார். இதற்கிடையில் இர்ஃபான் செயல் குறித்து விஜய் பார்வதி வெளியிட்டுள்ள வீடியோவில், இவர் பெரிய ஜமீன் பரம்பரை, காருக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு தான் இல்லாத மக்களுக்கு சேவை பண்ணுவாரு. உங்க மனைவி அவ்வளவு பத்திரமா பாத்துக்கணும்னா வீட்லயே விட்டுட்டு வாங்க. இந்த புது பணக்காரங்க பண்ற கூத்து இருக்கே, தாங்கிட்ட பணம் இருக்கிறத எப்படியெல்லாம் கேவலமா வெளிக்காட்டிக்கிறாங்கன்னு பாருங்க என இர்ஃபானை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். ஏழை எளிய மக்களுக்கு உதவுவது என்பது காலம் காலமாக நடந்து வருகிறது. ஒரு கை தருவது மற்றொரு கைக்கு தெரியாது என்பது போல் பலரும் தங்களால் முயன்ற உதவிகளை செய்து வருகின்றனர். ஆனால் சோசியல் மீடியா தளங்களில் புகழ் பெறுவதற்காகவும் லைக்ஸ்களை வாரி குவிப்பதற்காகவும் இன்றைய இளைஞர்களும் யூடியூபர்களும் உதவி செய்வதையே ஒரு கண்டென்ட்டாக வைத்திருக்கிறார்கள். இதே வேளையாக சுற்றித் திரியும் சில யூடியூபர்கள் சாலை ஓரம் கேட்பாரற்று கிடக்கும் முதியவர்களுக்கு நூறு ரூபாய்க்கு சில உதவிகளை செய்கின்றனர். அதனை வீடியோ எடுத்து தங்களுடைய சேனல்களில் பதிவு செய்து ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கின்றனர். இதுபோன்ற பல்லாயிரக்கணக்கான வீடியோக்கள் கொரோனா காலத்திலிருந்து அதிகரித்து வந்த நிலையில் பெரிதும் நெட்டிசன்களால் விமர்சிக்கப்பட்டது. ஆனால் இதுபோன்ற சம்பவங்கள் தற்போதும் தொடர்வது குறிப்பிடத்தக்கது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.